வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்க முடியும். நண்பர்களே, முன்னாடி சொல்லியிருப்போம், எம்இஸில் வந்து ஸ்கூல் வாய்ஸாக வந்து அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தாங்க கவர்மெண்ட்டு. அதனைத் தொடர்ந்து எல்லா ஸ்கூல்லேயும் PGTRBுடைய காலி பணியிடங்கள் எண்ணிக்கை குறித்து எம்இஸில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு புதிய அந்த காலி பணியிடங்கள் மாவட்ட வாரியாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நிச்சயம் இந்த லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓப்பன் ஆகாதான் பாருங்கள். ஏன்னா வந்து முன்னாடி பிடிஎஃப்னா தொடர்ந்து அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக வரும். இது ஃபோட்டோவாக வந்து வருகிறது. இது நிறைய இருக்கிறது. இருந்த போதிலும் நான் வந்து ஒரு சாம்பிளுக்காக ஒரு pdf link கொடுப்பேன், நீங்கள் பாருங்கள், ஓப்பன் ஆகுதான்னு பாருங்கள். ஓப்பன் ஆச்சுன்னா நிச்சயம் வந்து வேறு ஏதாவது லிங்க் வருதான்னு பார்ப்போம். அல்லது நீங்களே கூட வந்து பார்த்தோன்னா பாருங்கள், குரூப்லலாம் ஷேர் பண்ணுவாங்க. பார்த்து உங்கள் மாவட்டத்துக்கு எத்தனை இடங்கள் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்க நண்பர்களே. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கவுன்சிலிங் நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங் நடக்க போகுது 7/2/2026. அதனை பொறுத்து தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து விட்டுருக்குறாங்க. நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது PGTRB படிக்க போகும் தேர்வர்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து கண்டிப்பாக காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து படித்து வருவீங்க. அதுக்காக தான் ஒரு மோட்டிவேஷனுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் எத்தனை இடங்கள் இருக்குதுன்னு பார்த்துங்க, என்ன மேஜருக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஜர் தெரியாமல் காலி பணியிடங்கள் வந்து பார்க்க முடியாது. மேஜர் ப்ளஸ்ஸு உங்கள் மாவட்டத்தில் என்ன பிளேஸு, சரிங்களா, என்ன பிளாக்கில் எந்தெந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள் நண்பர்களே. ஒரு ஐடியாவுக்காக தான் அந்த பதிவு. மேலும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.